நம்ம கடலூர்ல இருந்து புதுசா ஒரு ட்ரெயின் எக்ஸ்டெண்ட் பண்ணி விட்டுருக்காங்க. இந்த வண்டி பாத்தீங்கன்னா நம்ம கடலூர்ல இருந்து மைசூர் போகக்கூடிய வண்டி தாங்க. இந்த வண்டி டெய்லி ரெகுலரா போகும். இந்த வண்டி பாத்தீங்கன்னா நம்ம கடலூர் ஓடி போர்ட் ஜங்ஷன் இருக்கு இல்லையா, அங்க இருந்து தான் ஸ்டார்ட் ஆகுது. நீங்க இங்க இருந்து ஓட்டில இருந்து கிளம்ப போறீங்கன்னா ஈவினிங் மூணு நாற்பதுக்கு வந்து நீங்க வந்து ட்ரெயின்ல வந்து ஏறலாம். அதுக்கப்புறம் இந்த வண்டி சிதம்பரத்துல வந்து பாத்தீங்கன்னா நாலு ஏழுக்கு வந்துரும். நீங்க சீர்காழி வந்து பாத்தீங்கன்னா நாலு இருபத்தி மூணு, மயிலாடுதுறை அஞ்சரை மணி போல வரும். அதுக்கப்புறம் இந்த வண்டி பாத்தீங்கன்னா கும்பகோணம், தஞ்சாவூர், திருச்சி, கரூர், ஈரோடு, சேலம், தருமபுரி, பெங்களூர் ஈஸ்ட் இந்த வழியா டிராவல் பண்ணி நம்மள விடிய காலையில எட்டு மணி போல மைசூர் வந்து கொண்டு போய் விட்டுருங்க. இந்த வண்டி கடலூர் டு மைசூர் வந்து ரெகுலரா போறதுக்காக விட்டுருக்காங்க. யாராவது நீங்க டிக்கெட் புக் பண்ண போறீங்க, இல்ல போற வழியில இறங்க போறீங்க, அந்த டீட்டெயில் வந்து பார்க்க போறீங்கன்னா ட்ரெயின் நம்பர் வந்து பாத்தீங்கன்னா பதினாறு இருநூத்தி முப்பத்தொன்னு. நீங்க உங்களுக்கு என்ன டீட்டெயில் வேணாலும் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த ட்ரெயின் நம்ம கடலூர்.